அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட அடியான் இலங்கை தேசத்தில் யாழ்ப்பாணம் பகுதியில், அதாவது ஆங்கிலத்தில் ஜாஃப்னா என்று அழைக்கப்படுகிற இந்த மாகாணத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். தற்சமயம் சாவகச்சேரி, நான் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதியின் பேர், ஊரின் பேர் சாவகச்சேரி. இந்த ஊரில் கிட்டத்தட்ட 170 வருடங்களுக்கு பழமையான ஒரு சிஎஸ்ஐ தேவாலயத்துக்குள்ளே நான் நின்றுட்டு இருக்கேன். இங்கே ஒரு அற்புதமான ஒரு காரியம் ஒன்று இருக்குது. அது என்னன்னா, நீங்கள் எனக்கு பின்னால் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பியானோ தான். இந்த பியானோ என்னோட கணிப்பு இந்த திருச்சபை கட்டப்பட்ட வருடத்திலே வாங்கியிருக்கலாம், இல்லை அதை விட ஒரு 25 வருடமோ இல்லை அது 30 வருடமோ முன்னாடி உள்ளதாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த ஆலயம் இருந்த காலத்திலிருந்து இந்த பியானோ பயன்படுது. இந்த பியானோ இயற்கை முறையில் செய்யப்பட்டது. இதில் வந்து சுத்தமாக மின்சாரம் ஒன்று தேவையே இல்லை. என்னோடு கூட அருமையான என்னுடைய நண்பர், அருமையான கணத்திற்குரிய போதகர் பாஸ்டர் பர்னபாஸ் அவர்கள் ஓசூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்க ஏற்கனவே ஒரு இசை ஆசிரியர். இந்த பியானோவை நேற்றெல்லாம் அவங்க வாசித்து காட்டினாங்க, ரொம்ப அற்புதமாக வாசித்தாங்க. ஆனாலும் இந்த பியானோவை இன்னும் பராமரிக்க வேண்டியது இருக்குது. இந்த பியானோவை பராமரிக்கிறது மீன் இதை சரி ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஆட்கள் எந்த நாட்டில் இருக்காங்கன்னு தெரியல. அவ்வளவு அழகான பியானோ. இந்த பியானோவை உங்களுக்காக நான் பாடல் பாட போகிறேன். என்னுடைய அருமை நண்பர் போதகர் ஐயா அவர்கள் உங்களுக்காக வாசிப்பார். இந்த பியானோவை பார்க்கலாமா? ஐயா அப்படியே கொஞ்சம் கிட்ட வாங்க. பாருங்க, இதுல கொஞ்சம் காமிங்க ஐயா. பியானோ அது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிற மெக்கானிசம். முடி வாங்க, அந்த பக்கம் வாங்க, இங்கே வாங்க. இப்போ பாருங்க, நாங்கள் கீஸ் அமுக்குறோம். உங்களுக்கு மெக்கானிசத்தை பாருங்க. சில கீஸ் ஒர்க் ஆகாமல் இருக்கு. இந்த ஒரு மெக்கானிசத்தை நீங்கள் இங்கே அதில் போட்டுருங்களா, விட்டன் பேர் போட்டுருங்க. விட்டன் வெல்ஸ், லண்டன்லேருந்து வந்திருக்கு. இந்த பியானோவில் அருமையான ஐயா அவங்க வர்ஷிப் பண்ணுவாங்க.
ஓகே ஐயா, பிரைஸ் லார்டுங்க. இந்த பியானோவில் நீங்கள் வாசித்து பாடும்பொழுது அவ்வளவு அருமையாக இருக்குது கேட்கறதுக்கு. உங்களுடைய அனுபவத்தில் நான் கேட்குறேன், நீங்கள் நிறைய மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பீங்க. இந்த பியானோ எப்படி இருக்குது? இப்போ இருக்கிற பியானோவுக்கும் கிட்டத்தட்ட 170 வருடங்களுக்கு முன்பு இருந்த பியானோவுக்கும் என்ன வித்தியாசம்?
முதல்ல இந்த பியானோ வந்து வாங்கின புதுசில் மிகவும் அருமையாக இருந்திருக்கும். பட் வந்து டியூன் பண்ணாமல்
நீங்கள் மிதிச்சுக்கிட்டு வாசித்தா அந்த வால்யூம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், இதனுடைய இது வந்து கண்ட்ரோலர். இது வந்து ஆல்ரெடி நம்ம வாசிக்கிறதுக்கும் இது ப்ரெஸ் பண்ணி வாசிக்கிறதுக்கும் வித்தியாசம், சவுண்டு வித்தியாசம்.
கண்ட்ரோலர் வித்தியாசம் இருக்குது.
ஆமாம், மேஜர் சவுண்டு வித்தியாசம் வரும்.